நம்ம Ramanathapuram த்தோட புதிய பேருந்து நிலையம் எப்போ திறக்கப்படும், எப்போ வேலைகள் முடியுங்கிற இதில் கேள்விகள் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ இந்த ஒரு பெரிய தோரண வாயிலுக்காண்டி தான் இந்த திறப்பு விழா வந்து காத்து இருந்துச்சு. தோரண வாயில்கள் வேலைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே முடிச்சுட்டாங்க. ஒரு எளிமைக்கு அழகான ஒரு தோரண வாயில் கட்டிடமா நம்மளுடைய புதிய பேருந்து நிலையம்க்கு வந்திருக்கு. அதற்கு பிறகு நம்ம பேருந்து நிலையத்தை இங்கிருந்து பார்த்தோம்னாலே தெரியும், அந்த ஒரு மேப்பில் அந்த திட்டங்கள் என்ன போட்டிருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாகவே பண்ணி முடிச்சு நம்மளுடைய புதிய பேருந்து நிலையம் தயார் நிலைக்கு வந்துருச்சு. ஸோ உள்ளே போய் அந்த தயார் பேருந்து நிலையம் எப்படி இருக்குங்கிறத உள்ளே போய் வீடியோ எடுத்து பார்ப்போம். நம்மளுடைய Ramanathapuram த்தோட அடுத்த அப்டேட்டு நம்மளுடைய புதிய பேருந்து நிலையம் வேலைகள் எல்லாமே ரொம்ப அழகாக முடிவடைஞ்சிருச்சு. அந்த ஒரு திட்டங்கள் முன்னாடி என்ன போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி வடிவமைப்புகள் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. அந்த பக்கம் மக்கள் நடந்து போகிற நடைபாதைகளாக இருக்கட்டும், உள்ளே உள்ள போகிற அலுவலகங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கடைகளாக இருக்கட்டும், அதற்கு மேலே உள்ள நிழற்குடைகள், இது எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பராகவே வந்திருக்குன்னே சொல்ல முடியும். பெரும் மாநகரங்களில் ஒரு பேருந்து நிலையம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பணிகள் தான் இது முழுசாகவே பண்ணி முடிச்சிருக்காங்க. செப்டம்பர் மாதம் இதோட திறப்பு விழா இருக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த வேலைகள் எல்லாம் முடிவடைஞ்சதை பார்த்தா செப்டம்பர் மாதம் திறப்பு விழா இருக்கும். கடைகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம தோராயமாக நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நிறைய கடைகள் வச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம பார்க்கும்போது அந்த இரும்புனால மேலே போடப்பட்ட சீட்டுகள் எல்லாமே மக்கள் நடந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. உள்ள பிளாட்ஃபார்மு இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கீழே போடப்பட்டிருக்கிற இந்த சிமெண்ட் சாலைகளுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பக்கம் வந்து நம்முடைய புதிய பேருந்து நிலையத்தில் வந்து ஒரு காணொலி எடுத்திருக்கோம். நிறைய பேர் கேட்டுருந்துருப்பீங்க எப்போ அந்த பேருந்து நிலையம் திறக்க போகிறாங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்கு தான் அந்த வீடியோ ஃபுல் வேலை எல்லாமே முடிஞ்சு திறப்பு விழா காண்றதுக்காண்டி காத்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் நம்மளுடைய அந்த தோரண வாயில். இந்த ஒரு தோரண வாயிலுக்கு தான் இதுக்கு முன்னாடி வந்து காத்துட்டு இருக்கிறதா சொன்னோம். ஸோ அந்த பணிகள் எல்லாமே முடிஞ்சு தோரண வாயில்கள் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே வண்ணப்பூச்சிகள் பூசி அதில் வந்து நம்மளுடைய பேருந்து நிலையம் பேர் எழுதிட்டாலே இந்த திறப்பு விழா கண்டிப்பாக நடக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு செப்டம்பர் நவம்பருக்குள்ளே, செப்டம்பர் அக்டோபர் நவம்பருக்குள்ளே இந்த திறப்பு விழா இருக்கும்னு நம்ம இங்கேருந்து பார்க்கும்போதே கண்ணை கவர்ற மாதிரி இந்த பேருந்து நிலையம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ள டைல்ஸ் வரைக்கும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. சீக்கிரமாக திறப்பு விழா நடந்தும் போது உள்ள உள்ள எல்லாத்தையுமே கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். பேருந்து நிலையம் வாசலில் பார்த்தோம்னா நிறைய பழக்கடைகள், நிறைய தெருவோர கடைகள் எல்லாமே போட்டிருக்காங்க. அந்த மூலை வரைக்குமே இருக்குது. இந்த கடைகள் எல்லாமே நம்மளுடைய பேருந்து நிலையம் திறப்புவிழா வந்ததுக்கப்புறம் இடது பக்கமும் வலது பக்கமும் முன்னாடி எப்படி இருந்துச்சு அதே மாதிரி இருக்கும். இந்த ஒரு பேருந்து நிலையத்தில் வந்து நம்மளுடைய அக்கா வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷமா இந்த மாதிரி பழக்கடை நடத்திட்டு இருக்காங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கீங்களாம்மா? பழைய பேருந்து புதிய பேருந்து நிலையத்தை இடிச்சிட்டு புதுசாக கட்டியிருக்காங்க. எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்கம்மா?
நல்லா ஃபேமஸாக நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க.
ஆ
சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆனால் பழைய மக்களுக்கும் கடை இருக்குது, எல்லா மக்களுக்குமே கடை இருக்குது. அதில்
ஓ யார் நீங்கள் இப்போ தெருவோர கடைகள் வச்சிருக்க எல்லாருமே இந்த கடைகள் வச்சிருக்க முடியும்.
கடை இருக்குது.
ஓகேம்மா, அந்தளவுக்கு நல்லது பண்ணியிருக்காப்புல.
ஆமாம், நல்லதே செஞ்சுருக்காங்க.
ஓகேம்மா ஓகேம்மா.
ஓகே,
பழைய பில்டிங்கை பார்க்கும்போது இந்த பில்டிங் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
இப்போ தான் சூப்பராக கட்டியிருக்காங்க.
ஆ மெட்ராஸ் மாதிரி வந்துருச்சு.
ஆமாம், மெட்ராஸ் மாதிரி தான் டெவலப்பாக நல்லா கட்டியிருக்காங்க.
ஆ
மேலே லாட்ஜ் இருக்குது, ரூம்பு இருக்குது.
மேலே ரூமில் வச்சுருக்காங்களா?
ஆமாம், ஆட்கள் இருந்து இது பஸ்ஸு இல்லைன்னு கோவப்படாத அளவுக்கு தங்கலாம்.
ஆ யாராவது கோவப்பட்டு தண்ணி கொடுத்து கோவத்தை குறைச்சிடலாம்.
பஸ் இல்லைன்னு ரோட்டில் தவிக்காத அளவுக்கு மக்களுக்கு தங்குறதுக்கெல்லாம் ரூம்பு இருக்கு.
ஆ ஓ மேலே தங்குற அளவுக்கு இப்போ பண்ணியிருக்காங்க.
ஆ, ரூம்பு இருக்குது.
ஓகேம்மா ஓகேம்மா. ஸோ அந்தளவுக்கு நிறைய வசதிகள் இருக்குது.
ஆமாம், நிறைய வசதி.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.